B40 பிரிவைச் சேர்ந்த இந்திய இளைஞர்களுக்கு தொழிற்கல்வி உட்பட அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு பல்வேறு அமைப்புகள் முயற்சித்து வருகின்றன. அவ்வகையில் இன்றைய இளைஞர்கள் முடி திருத்தும் துறையில் தங்களின் திறனை வளர்த்துக் கொள்வதோடு அவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தையும் உருவாக்கி கொடுக்கும் வகையில் 5 நாள்களுக்கு இடைவிடாது இலவசமாக முடி திருத்தும் நிகழ்ச்சி ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த 22ஆம் தேதி தொடங்கி இன்று வரை 96 மணி நேரங்கள் இடைவிடாது இலவசமாக முடி திருத்தும் இந்நிகழ்ச்சி மூன்றாவது முறையாக மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது.
மஇகா பத்து தொகுதியின் இளைஞர் மற்றும் புத்ரா பிரிவின் ஒத்துழைப்புடன் 2000 பேருக்கு முடி திருத்தம் செய்வதை இலக்காக கொண்டு நடத்தப்பட்ட இத்திட்டத்தில் 2030 பேருக்கு முடி திருத்தம் செய்து இச்சாதனையை படைத்தது டாஸ் ஸ்கில் அகாடமி. சாதனையை கடந்து இம்முடி திருத்தும் பணியில் ஈடுபட்ட B40 பிரிவைச் சேர்ந்த 21 பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு இது ஓர் அங்கீகாரமாக அமையும் என்று மஇகா கல்விக்குழு தலைவர் டத்தோ நெல்சன் ரெங்கநாதன் கூறினார்.
நேஷனல் லெவலில் உங்களுக்கு தெரியும், இந்த துறையில் வந்துட்டு ரொம்ப பேர் வந்து ஃபாரினர்ஸ், இந்தியாவிலேருந்து தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா பட் நம்ம இளைஞர்கள் வந்து அது என்னமோ ஒரு தடுக்கல் இருந்திருக்கு இது வரைக்கும். பட் இப்போ வந்துட்டு நம்ம வந்து டாஸ் மூலியமாக இப்போ டாஸ் ஒரு 100 பேரை வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டாரு. இன்னொரு 20 பேர் இங்கே இருக்காங்க. இப்போ அடுத்தது தொடர்ந்து அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருந்தால் நிச்சயமாக நாடு பூரா வந்து நம்ம இளைஞர்கள் தான் வந்துட்டு இந்த துறையில் வந்து கண்ட்ரோலாக எடுக்கலாம்.
2019ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட டாஸ் ஸ்கில்ஸ் அகாடமியில் ஆண்டிற்கு சுமார் 100 இளைஞர்கள் முடி திருத்தும் துறையில் பயிற்சி பெற்று வந்த நிலையில் அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் இம்முயற்சியை மேற்கொண்டதாக கூறுகிறார் 23 வருடம் இத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற அதன் தோற்றுநர் காளிதாசன் செல்வதுரை.
வெளியே கொண்டு வர நோக்கமே இந்த பார்பர் வந்து நாள் பட நாள் பட வந்து நம்ம கைப்பட போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க நம்ம இளைஞர்கள் வந்து இதில் வந்து நோக்கம் வந்து நிறைய பேர் வரணும், நிறைய பேர் இந்த வேலையை கற்றுக்கணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சால் தான் அவங்களுக்கு தெரியும் இதில் வந்து இவ்வளோ வாய்ப்பு இருக்கா சொல்லிட்டு தான் இதை நான் வந்து.
சிங்கப்பூர் தொடங்கி பெர்லிஸ் கிடா வரையிலான பல மாநிலங்களிலிருந்து B40 பிரிவைச் சேர்ந்த இளைஞர்கள் 96 மணி நேரங்களுக்கு இடைவிடாது இந்த முடி திருத்தும் பணியை மேற்கொண்டனர்.
இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற காரணம் வந்து இது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு மைல்ஸ்டோன். சிங்கப்பூர்லேருந்து நீங்கள் வரோம், ஒரு எம்பிஆரில் பார்ட்டிசிபேட் பண்ணால் ஒரு நேபரிங் கண்ட்ரியில் வந்து சாதிக்கிறது வந்து ஒரு very big achievement for us.
மக்களோட சப்போர்ட் வந்து நாங்கள் எதிர்பார்க்காம அலை பாஞ்சிச்சு. அவ்வளோ ஆட்கள். இவங்களாம் வந்து கஸ்டமர் ரிவ்யூ வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு, நல்ல ரிவ்யூவாக இருந்துச்சு. எல்லாம் நல்லா வெட்டியிருந்தாங்க. நாங்கள் ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் மொதல் ஒரு நன்றி சொல்லணும், எங்களுக்கு இவ்வளோ உதவி செஞ்சதுக்கு.
வெட்டப்பட்ட முடிகள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டு அவை புற்றுநோய் நோயாளிகளுக்கான செயற்கை முடிக்கு நன்கொடையாக வழங்கப்பட உள்ளது.
கடந்த நாளாக முடி வெட்டினது எல்லாத்தையும் வச்சு கேன்சர் பேஷண்ட்க்கு வந்து அதை டொனேஷனாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து நார்மலி பார்த்தீங்கன்னா அதை வெட்டி முடிஞ்சோடனே கூட்டிகிட்டு குப்பையில் போட்டுருவாங்க. அது யாருக்குமே வந்து பயன் அடையாது. இது வந்து பயன் அடைய போகுதுன்னு சொல்லும் போது, அதுவும் அதில் வந்து எனக்கும் ஒரு சின்ன பங்கு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
Untuk inisiatif ni kita sambil apa ni, gunting rambut secara percuma, sambil tu kita boleh menderma rambut kita lah untuk kanser. Selain tu, ini perpaduan ni lah, contohnya ini open, so semua bangsa terlibat lah. Melayu, India, China pun terlibat sama dalam program ni lah, sama untuk membantu kanser.
Locks of Hope Association, இந்த புற்றுநோயாளிகளுக்கு வந்து செயற்கை முடி தயாரிக்க பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வெட்டப்படுற முடிகள் எல்லாமே அதுக்கு டொனேட் பண்ணிடுவோம். ஸோ இந்த அவார்ட்க்கு வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்டாக கொடுத்த வந்ததை தவிர இந்த இளைஞர்களுக்கு ஊக்குவித்து மேலும் இந்த முடிக்கும் வந்து டொனேட் பண்ணிட்டோம் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு.
இந்தியர்கள் மட்டுமின்றி மலாய் மற்றும் சீனர்களும் இம்முயற்சிக்கு தங்களின் ஆதரவை வெளிப்படுத்தினர்.